தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆஹா கல்யாணம் தொடரில் சூர்யாவோட அப்பாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. எல்லோரும் ஒரு ஒரு பொருளை எடுத்துகிட்டு வராங்க. கேக்கு வெட்டுற நேரத்தில் வீட்டுக்குள்ளே போலீஸ் ஆஃபீஸர் மற்றும் ஆஃபீஸர்லாம் வராங்க ஒரு குழந்தைய கூட்டிக்கிட்டு. சூர்யா ஏன் இந்த நேரத்தில் வரீங்க, அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் வீட்டுக்குள்ளே வரலான்னு அவங்கக்கிட்ட கோபமாக பேசுகிறாரு. அதுக்கு நீங்கள் எங்ககிட்டலாம் கோபமாலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த ஆஃபீஸர் சொல்கிறாங்க. பிறகு தாத்தா வந்து சமாதானப்படுத்துகிறாரு. அவர் கேட்குறாரு, நீங்கள் என்ன அன் பெர்மிஷன் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னு. அப்புறம் அந்த குழந்தைய பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. இந்த குழந்தை பேர் அழகி. இந்த குழந்தையோட அப்பா வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாரோ ஒருத்தவங்க, அதனால் இதை நாங்கள் விட்டுட்டு போகிறோம், டாக்டர் வருவாங்க, அவங்க வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறாரு. குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லோரும் உள்ளே போக வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி வார்னிங் பண்ணி குழந்தைய விட்டுட்டு போகிறாரு. பிறகு எல்லோரும் முழிக்கிறாங்க, என்ன இது, யார் குழந்தைக்கு அப்பாவாக இருக்கும் அப்படின்னு. அதுக்குள்ளே வாய்ப்பே இருக்காதுன்ற மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. பிறகு ஒருத்தர் ஒருத்தர் யோசிக்கிறாங்க. கௌதம் மேலே சந்தேகப்பட்டு கௌதமோட அம்மா, நீ ஏதாவது பண்ணியாடா, ஏதாவது பிரச்சனை பண்ணியா, எங்கேயாவது பழக்கம் வச்சுக்கிட்டியா என்ன ஏதுன்ற மாதிரி சித்ராதேவி கௌதமை கேட்குறாங்க. நான் எதுவுமே இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். பிறகு எல்லோரும் டிஎன்ஏ டெஸ்ட்டு கொடுக்கலாம், கொடுத்து அது மூலயமா உண்மை என்னென்னு நிரூபிக்கலாம் அப்படின்ற மாதிரி வீட்டு பெரியவர் சொல்கிறாரு. எல்லோரும் ஒத்துக்கிறாங்க. குழந்தை மேலே சித்ராதேவியெல்லாம் ஒரு மாதிரி வெறுப்பு காட்டுறாங்க. மகாவும் ஐஸ்வர்யாவும் குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. கௌதம் அழகி குழந்தைகிட்ட சொல்கிறாரு, இதுமாதிரி சூர்யா தான் எங்கள் அப்பான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது சரின்னு சொல்லுது. எல்லோரும் இருக்கும்போது சூர்யாவை அப்பான்னு கூப்பிடுது. என்ன எப்படி உனக்கு தெரியும், எப்படி சூர்யா அப்பான்ற மாதிரி வீட்டில் இருக்கவங்க கேட்குறாங்க. அதுக்கு இந்த அங்கிள் தான் சொல்ல சொன்னார் அப்படின்னு கௌதமை மாட்டி விட்டுடுது. இதனால் கௌதம் கோபமாகறாரு. அழகி தனியாக உட்காந்துருக்கும் போது மிரட்டுற மாதிரி ஃபோனில் பேசுகிறாரு. இதுமாதிரி வீட்டில் குழந்தை இருக்குது, கடத்திட்டே போயிடுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அதனால் பயந்து போய் குழந்தை வீட்டுக்குள்ளே மறைஞ்சிக்குது. அந்த நேரத்தில் டாக்டர் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வரதா சொல்கிறாங்க. டாக்டர் வீட்டுக்கு வரதா சொல்கிற நேரத்தில் வீட்டில் குழந்தை இல்லாதனால வீட்டில் இருக்கிறவங்களாம் குழந்தைய வீடு ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயும் கிடைக்கல. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள்.